அம்மை அப்பன் துணை. இங்கே பார்த்த இடம் வந்து பூண்டி, அதாவது பூண்டி வெள்ளியங்கிரி, வெள்ளியங்கிரி தாயம்மா தண்ணீர் பந்தல், பூண்டி தண்ணீர் பந்தல், தாயம்மா தண்ணீர் பந்தல். இப்போ நம்ம இந்த பூமிக்குள்ளே ஆன்மீக வழிபாடில் எல்லா மனிதர்களும் ஆன்மீகத்து மேலே ரொம்ப விருப்பப்பட்டு சிவன் மேலே பக்தி கொண்டு எல்லாமே சிவன் அடியார்களாக இருக்கிறாங்க. அப்போ சிவன் அடியார்களுக்கு அன்னதானம் தர்மம் இதெல்லாமே பண்ணுறாங்கன்னா தானத்தில் சிறந்த தானம் உடனே அன்னதானம்ன்றவாங்க. சாண தானத்தில் சிறந்த தானம் நீர், திருநீர். இந்த திருநீர் அப்படிங்கும்போது இந்த கந்தவிலாசும் சித்தநாதனும் அந்த திருநீரை விற்று கோடிகள் சம்பாத்தியம் பண்ண போல அல்ல. தாய் தாயம்மா பூர்வீகமே பணக்காரி, பூர்வீகமே பணக்காரி தான். ஆனால் இருக்கிறவன் தான் தர்மம் பண்ண சொல்லியிருக்கு, இல்லாதவனை தர்மம் பண்ண சொல்லலை. இருக்கிறவன் தர்மம் செய்யணும். அப்போ இருக்கிறவன் தர்மம் செய்யணும்னா என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏய் உங்ககிட்ட இருக்கு, இருக்கிறத தர்மம் கொடுக்கணும். அப்போ தர்மம்னா என்ன? காசு பணம் பொண்ணும் பொருள் அதெல்லாம் தர்மம். தர்மத்துக்கு பேர் என்னன்னா நீர், திருநீர். ஆனால் உங்களுக்கு திருநீர் வந்து சாம்பலாக தான் தெரியும், சாம்பலாக தான் தெரியும். திருநீர் அப்படின்னு சொன்னால் சாம்பல் எடுத்து பூசிக்கிற வேண்டிதான். இந்த கந்தவிலாசும் இந்த சித்தநாதனும் திருநீரை விற்று ஜவ்வாது திருநீர் அப்படிங்கிற ஒரு பேரில் விற்று கோடிகள் சம்பாத்தியம் பண்ணது போல அல்ல. தாயம்மா பூர்வீகம், அதாவது பிறவியிலேயே பணக்காரி, பிறவியிலேயே பணக்காரி. ஆனால் இந்த பணக்காரி நினைச்சா எப்படி வேணாலும் செய்யலான்னா இந்த மலையேற்றம், இந்த வெள்ளியங்கிரி மலையேற்றம் ஆரம்பித்த காலம் முதல்ல நீர் கொடுக்கு. அந்த நீருக்கு பேர் தான் திருநீர், இதுக்கு பேர் தான் தர்மம். தர்மம் கொடுக்கறதுக்கு இல்லைன்னா தர்மம் என்னன்னா ஒரு கிளாஸ் நீர், ஒரு கிளாஸ் நீர் கொடுத்தா அதுக்கு பேர் தர்மம். ஆனால் இங்கே தர்மத்தை விற்பனை செஞ்சிட்டாங்க, தர்மத்தை விற்பனை செஞ்சிட்டாங்க. தர்மமே நீர் தான். அந்த நீரை வந்து வர்றவங்களுக்கு போறவங்களுக்கு தர்மம் பண்ண முடியாம தண்ணி தண்ணி பாட்டல். தமிழ்நாட்டுக்குள்ள நீர் வியாபாரம். இந்த நீர் வியாபாரத்துல கோடிகள் சம்பாத்தியம் பண்ணாலும் நீ இந்த பிறவியில தர்மம் செய்யல.
நீ இந்த பிறவியில தர்மம் செய்யல, உனக்கு தர்மம் என்னன்னு தெரியாது. உனக்குன்னு இல்லை, உலகத்துல யாருக்குமே தெரியாது. தர்மம் என்றால் என்ன பொருள்? நீர் தான். ஒரு மனிதன் தாகிச்ச தாகிச்ச தாகத்துக்கு ஒரு கிளாஸ் நீர் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் தர்மம். இந்த தர்மம் வந்து முந்நூறு ஆண்டுகளா நடந்துகிட்டு இருக்கு, காலகாலமா. ஆனா இந்த தாயம்மாவை இந்த உலகம் பார்க்கல. இந்த வெள்ளையங்கிரிக்கு வந்தா ஓடி போயிடுறாங்க மலைக்கு மேல. ஏழு மலையில சிவன் இருக்கிறாரு, ஏழு மலையில சிவன் இருக்கிறாரு, நாங்கெல்லாம் சிவன் அடியாரு, வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு அரோகரா. அப்படியா? பின்னு ஈசா யோகாமயம், ஆதி யோகி, ஆதி சிவன் யாரு? ஆதினா என்ன பொருளப்பா? யோகினா என்ன அர்த்தம்? இல்ல யோகாக்கு குரு யாரு? யோகாக்கு குரு யாரு? இல்ல சரி, அது ஓன் சௌரியம். இந்த வெள்ளையங்கிரி மலை மேல சிவன் தான் இருக்கிறாருன்னு உனக்கு யாரு சொன்னது? உனக்குன்னு இல்ல, உன் மூலமா இந்த சிவனை பத்தி உலகம் பூரா தெரிஞ்சுக்கிட்டது இல்லையா? இந்த வெள்ளையங்கிரி மலை மேல சிவன் தான் இருக்கிறாருன்னு உனக்கு யார் சொன்னது? உனக்குன்னு இல்ல, இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. மொத மலை வெள்ளை விநாயகர், ஏழாவது மலை வெள்ளை விநாயகி மனோமணி, மனோமணி வனம். அப்ப சிவன் இடத்துல சீதா வனம் என்ன பொருள்? உனக்கு சீதா என்ன ராவணன் என்ன தெரியாது. ஆஞ்சநேயர் ஒரு மலையை தூக்கிட்டு போனார், அந்த மலைக்கு பேரு சஞ்சீவி மலை. அப்ப ராவணன் சீதாவை கடத்திட்டு போன ராவணன் யாரு? அந்த சீதா என்ன பொருள்? சீதா என்ற வனம், சீதா வனம், வனம்னா மலை. ஒரு மனிதன் நீ இருக்கிற, நீ வாழும்போது தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு வாழுவ, இல்ல நூத்தி எட்டு ஆண்டு வாழுவ. ஆனா நீ இந்த மண்ணில மறைஞ்சிட்டேன்னா மறுபடியும் நீ வருவியா வரமாண்டியா? ஒரே தான். கோடி பேர் ஒரே தாய்க்கு தான். கோடி பேர் இந்த பூமியில நீ என்ன பேர் உச்சரிச்சாலும் தாய் ஒண்ணுதான், மீனாட்சி. மீனாட்சி. ஆனா மீனாட்சி அறிஞ்சிட்டா முக்தி, ஞானம், சித்தி, புத்தி. ஆனா இந்த பூமியில மலைக்கு பேரு சீதான்னே தெரியாது. சீதாவை கடத்திட்டு போன ராவணன், மீட்க போன ராமன், இதுதான் தெரியும். ராவணனே சரவணன், சரவணனே ராவணன். இந்த சாங்கிற எழுத்து சாம வேதம், நாலு வேதம், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம். அஞ்சாவது வேதம் என்ன? பிரணவ வேதம். திரிசூலம் யாருக்கு சொந்தம்? சக்திக்கு சொந்தம். சக்தி முக்தி. மூ இருக்கிற இடத்துல சா வச்சா சக்தி, சாவை எடுத்துட்டு மூ வச்சா முக்தி. முக்தி ஒண்ணு, சக்தி ஒண்ணு. நீ வெள்ளையங்கிரி மலை மேல ஏறிட்டு நான் சிவனை பார்த்துட்டேன், சிவனை பார்த்துட்டேன் நீ சொல்லலாம். வெள்ளை விநாயகி ஏழாவது மலை, முத மலை வெள்ளை விநாயகர், அம்மை அப்பரு. அப்ப நடுவுல நீங்க போற இல்ல, நீங்க தான் சிவன், நீங்க தான் சிவன். வெள்ளை விநாயகர், வெள்ளை விநாயகி. இப்ப சிவன் எங்க வரான்னு நீங்க தான் சிவன்.
ஆனா இந்த உடலுக்கு அழிவு கிடையாது. இதை அறிவதற்கு தான் ஒவ்வொரு மலை மலையை உருவாக்கி வச்சிருக்கு. மலைக்கு பூரா சொந்தம் மனோமணி. மனோமணி. அந்த மணி என்னன்னா உன் இரு கண்ணு. இந்த இரு கண்ணு இல்லைன்னா நீ எந்த மலைக்கு போவ? ஏழு மலை, கிரி மலை, நீ எப்படி பார்ப்ப? கிரி என்றால் உச்சி. உன் உச்சியை உன்னால பார்க்க இயலாது. அதுக்கு தான் கண்ணை வச்சுட்டு ஆகாயத்தை பார்க்குறோம். வெள்ளி சபை, வெள்ளையங்கிரி மேல இருக்குது வெள்ளை விநாயகி, முதல்ல இருக்குது வெள்ளை விநாயகர். அப்ப இதுல சிவன் யாருன்னா வர்ற மனிதர்கள் தான். அழியாத உடலை அழிச்சிடாதிய. திருநீர், இந்த சாம்பல் அல்ல, இதுதான் தர்மம். திருநீர் தர்மம். ஆனா உனக்கு சித்தநாத விபூதியும் கந்த விலாச விபூதி, இதுக்கு பேர் தான் திருநீர்னு எடுத்துக்கிட்ட. சந்தனம் குங்குமம் ஒரு மனிதன் தொடணும். சந்தனம் குங்குமம், சந்தனம் குங்குமத்தை தவிர சாம்பலை தொடுறதுக்கு சிவனுக்கு அதிகாரம் இல்லை. ஐம்பத்தொன்னு சக்தி பீடம். உடம்பை எரிச்சிட்டா சக்தி பீடம் வராது. ஜடலத்தை தோல்ல எப்படி போட முடியும்? ஐம்பத்தொன்னு சக்தி பீடம் என்னன்னு தெரியாது இந்த பூமியில. அஞ்சு என்பது ரூ, அஞ்சு என்பது ரூ நமச்சிவாய, ஒன்னு என்பது கா பிரம்மா. அந்த பிரம்மாவை அறியணும் ஒவ்வொரு மனிதனும். பிரம்மா அந்த உலகத்துல படைச்சது என்னன்னா கண்ணை தான் படைச்சாரு. பிரம்மா படைச்சது கண்ணு. இந்த கண்ணு தான் உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்கு. இதை மனிதன் புரிஞ்சுக்கிடணும்.
கேட்டு இதில் பக்கம் இல்லை, இங்கே ஊரில் வர சொன்னாங்க.
தாயம்மா, இந்த தாயம்மாவை இந்த மக்கள் பூரா பார்க்கணும்.
இல்லை இல்லைங்க, தெரிஞ்சவர் இருக்கிறார், வர சொன்னார்.
மக்கள் பூரா பார்க்கணும் இந்த தாயை.
இதுலேயே வாங்க பக்கம் கேட்டு அப்படின்னாரு.
இந்த தாய் இந்த இடத்த வந்து வர்ற பக்தர்களுக்கு கம்மங்கூழு நீர்மோர் ஊத்துறதுக்குன்னு உருவாக்கி வச்சது.
இல்லை, இதில் போனால் தான் தூரமாமா அப்படி வரோன்னாரு. அங்கே அந்த கடைக்கு போகலாம். ஆ,
இந்த இடம் வச்ச மாதிரியே தான் இருக்கு, வச்ச மாதிரியே தான் இருக்கு. ஆனா இந்த தாயம்மாவோட இடம் எல்லாம் வாங்கி எல்லாம் பிரபலம் ஆனாலும் இந்த தாயம்மா தாயம்மா தான். தாயம்மாவே மீனாட்சி, மீனாட்சியே தாயம்மா.
இங்கே சொந்தமாக நடக்கும்.
ஓம் அரி ஓம்.
அது அது.